வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். உத்தர நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். உத்தர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் யார் அப்படின்னா உத்திரம் தான். சுவாமி ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் உத்திரம். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் அரசு பிரமுகர்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, கூட்டணிகள் பார்த்தீங்கன்னா சேர்க்கை, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு வெற்றியும் பேரு புகழையும் தந்துவிடும். கூட்டணி சேர்க்கிறாங்க இல்லையா, பல கட்சிகள் கூட்டணி சேர்க்கும் போது இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேரு புகழும் நல்லா தந்துடும். அதில் முழு வெற்றியும் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னா கூட இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து குழி பறிப்பதற்கும் வாய்ப்புகள் தரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சுய தொழில் செய்பவங்க கூட்டாளிகளிடமே கருத்து வேறுபாடு வந்து விலகும். அவர் விலகிடுவார். ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் அந்த கூட்டாளி விலகுவார். இவர் நிலைத்து நிற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய கூட்டாளி வந்து சேர்ந்து அதனால் பாராட்டு பெறுவதற்கு வாய்ப்புகள் தரும். செல்வ வளம் பெருகும். வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தந்துவிடும். குடும்ப உறுப்பினர்களை விட்டு கொடுத்து போனாலும் போ போனாலே போதும். இவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை பண்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதத்தில் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.